பிக் பாஸ் ஃபஸ்ட்டு ப்ரோமோலேயே நம்ம எதிர்பார்த்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட ஒரிஜினல் கேரக்டர்லாம் வெளியில் வந்துட்டுருக்கு. ஆதிரை ஆல்ரெடி கொஞ்சம் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா கலையரசனும் அந்த டீமில் இறங்கியாச்சு. க கலையரசனுக்கு உள்ளே இருந்த கோவம்லாம் இப்போ தான் கொஞ்சம் வெளியில் வந்துட்டுருக்கு. காலையில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த ஃபுட் ஃபேக்ட்ரி இருக்குல்ல, அந்த ஜூஸ் ஃபேக்ட்ரி, அதோட பாட்டில் எல்லாமே வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பாரு அவங்க பார்த்துட்ருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு ஜூஸ் எல்லாம் கீழே தூக்கி ஊற்றுறாங்க. அந்த ஜூஸ் எல்லாமே இந்த ஆதிரை பொண்ணு பண்ண ஜூஸாக இருக்கும் போல். அதனால் எதுக்கோசம் இதெல்லாம் எடுத்து கீழே ஊற்றுறீங்க, நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஏன் சொல்கிறீங்க இந்த மாதிரி, எதுக்கு வேஸ்ட்டாக இப்படி ஊற்றுறீங்க, என்னோடய இஷ்டம் அது, நான் தான் ஜட்ஜு, நான் தான் பண்ணுவேன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கோசம் எல்லாருமே சேர்ந்து போராட்டம் மாதிரி பண்ணுறாங்க. நாங்கள் வந்து செஞ்சு தரோம், ஆனால் நீங்கள் கரெக்டாக பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு போராட்டம் மாதிரி இறங்குறாங்க. இதில் கலை அவங்க அங்கே இருக்கிற ஸ்டூலெல்லாம் போட்டு உடைக்கிறாங்க. ஆதிரை கையில் இருக்க ஜூஸ் பாட்டிலெலாம் கீழே போட்டு உடைக்கிறாங்க. இன்னியோட பிக் பாஸ் ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் இந்த மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. இன்றைக்கி எபிசோடு எப்படி இருக்குது அப்படின்னு தெரியல. அடுத்த ப்ரோமோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Okay friends, bye.